இயக்குனர் பாலாஜி கேசவன் இயக்கத்தில் டி கிரியேஷன்ஸ் திருமலை எம் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் எமக்கு தொழில் ரொமான்ஸ். இந்த படத்திற்கு நிவாஸ் கே பிரசன்னா இசையமைத்திருக்காரு. எமக்கு தொழில் ரொமான்ஸ் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அடுத்து நடிப்பதே தெரியாமல் நடிக்கும் சில நடிகர்கள் பட்டியலில் இவரும் வருவார். நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும். 12 வருஷங்களாக தொடர்ந்து குட் நைட், ப்ளூ ஸ்டார் என்று தொடரும் வெற்றிகள். அழைக்கிறோம் பக்ஸ் என்ற பகவதி பெருமாள் அவர்களை.
இது ஒரு ரொம்ப ஒரு இனிய காலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தில் ஒர்க் பண்ணது வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமான ஜாலியாக ஃபன் எங்களுக்கு படம் பண்ணும் பொழுது. நிறைய படங்களில் அந்த அனுபவம் தான் நடிகர்களாக எங்களுக்கு இருக்கும். பட் ஆடியன்ஸுக்கு வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஆயிரும். பட் இந்த படத்தில் வந்து எல்லாமே வந்து நாங்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்கோமோ அது ஸ்க்ரீன்லேயும் ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. அதை எவ்ரி டைம் வந்து டெக்னீஷியன்ஸு போஸ்ட் ப்ரொடக்ஷனில் பார்க்கும்பொழுதும் சரி, பிஸ்னஸுக்காக பார்க்கும்பொழுதும் சரி, அந்த ரியாக்ஷன்ஸ் வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. ஸோ இது I'm just waiting, sorry, just waiting for the time அந்த ஸ்க்ரீனில் ஆடியன்ஸோட தேட்டரில் பார்த்து அவங்க என்ஜாய் பண்ணுறத பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது. பட்டு மேடையில் இருக்கிறவங்க எல்லாமே பெரிய ஆளுங்க, நிறைய பேசணும். அதனால் நான் நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழைக்கிறோம். வில்லன் முகமில்லை ஆனால் பிள்ளை குணம்தான். 10 செகண்ட்ல 10,000 வார்த்தைகள் பேசி மூச்சடைக்க முன்னாடி வந்து நின்ற யூடியூபர் ஹீரோக்களின் நண்பன் வரதராஜ், விஜய் வரதராஜ் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
ஸோ இதான் ரொம்ப நன்றி எல்லாருக்கும். அளவுன்னு பேசல. ஸோ ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில். ஸோ நிவாஸ்க்கு வாழ்த்துக்கள். அவரோட ஃபங்க்ஷன் அது, அவரோட காலேஜில் என்னோட ஜூனியர் அவர். ஸோ அதை நான் ஒரு சொல்லிக்கிறேன். ஸோ முதல்ல டேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டேரக்டர். அவரே வீட்டில் சாப்பாடெலாம் கட்டி டெய்லி கொண்டு வந்துடுவார். அமைதியாக சமத்தா உட்காந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப என்ஜாய் பண்ண அவர் கூட வேலை பார்த்ததில்ல. அப்புறம் ரொம்ப பிடிச்சது பாலாஜி தனேதனோட பெரிய ஃபேன் நான். அவர் கூட ஒரு சீன் ஒன்று நடித்தேன். ஸோ அது எனக்கு மறக்கவே முடியாது. அதனால் அப்படியே வர வாழ்த்துக்கள். ரொம்ப ஹாப்பியான விஷயம், நடித்து முடித்தோடனே சாயந்தரமே கவரில் சம்பளம் வந்துடும். ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ நன்றி. ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நிவாஸ்க்கு வாழ்த்துக்கள், டேரக்டருக்கு படத்துக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
அழைக்கிறோம். குமரி தமிழும் கோடம்பாக்க புகழும் எப்போதும் இவருக்கு உண்டு. தெளிந்த நடிப்பு, தேர்ந்தெடுத்த கதைப்பிடிப்பு, எடுத்தது 4 படம், கொடுத்தது 40 படத்துக்கு மேல். அழகிய ஹீரோக்களின் அப்பாவாக எப்போதும் தமிழ் சினிமாவில் வலம் வரக்கூடிய இயக்குனர் நடிகர் திரு அழகம் பெருமாள் அவர்களை உங்களுடன் பேச அழைக்கிறோம்.
ஒரு படம் அதன் விடியலை தொடுவதற்கு, அது வெள்ளித்திரையில் வெளியாவதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் ஏதோ ஒரு காரணங்களால் சில சமயம் தாமதமாகும் போது அதன் வலியை முழுக்க முழுக்க கடந்து செல்பவன் அந்த இயக்குனர் மட்டுமே. நடிகர்களாகட்டும், நடிகைகளாகட்டும், தொழில்நுட்ப கலைஞர்களாகட்டும், ஏன் தயாரிப்பாளர் கூட ஆகட்டும், வேறொரு கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் ஒவ்வொரு மணித்துளியும் இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும், நம்ம ப்ராடக்ட் எப்போ ஸ்க்ரீனுக்கு வரும், இந்த காட்சி மக்கள் எப்போ ரசிப்பாங்க, இந்த சாங் எப்படி ரீச் ஆகும்னு ஒவ்வொரு செகண்டும் அவரோட வலியை அனுபவிக்கிறது டைரக்டர். அந்த வலியை என்னுடைய முதல் படத்தில் நான் அனுபவித்திருக்கிறேன் என்ற ஒரே காரணத்தினால் எனக்கு பேசுவதற்கு முழு தகுதி இருக்கிறது. சினிமா தொழில் பொழுதுபோக்கு தொழில் அல்ல. இது உழைப்பை கோரும் தொழில், இது அர்ப்பணிப்பை கோரும் தொழில். பக்கத்து தெரு மச்சான் சொன்னா, எதிர்த்த வீட்டில் இருக்கிற மாப்பிள்ளை சொன்னா, 30 வருஷமா சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கான், படம் எடுத்தா இங்க வித்துறலாம் அங்க, இப்படிலாம் வராதீங்க தயவு செய்து. திரும்பவும் சொல்கிறேன், இது அர்ப்பணிப்பை கோரும் தொழில், உழைப்பை கோரும் தொழில், இது பொழுதுபோக்கு தொழில் அல்ல. எத்தனை வருஷம் தெரியுமா அந்த பையன்? ஓகே, இந்த படத்துல நான் நடிக்காட்டா கூட இப்படி ஒரு படம், இந்த ஒரு விஷயத்தை நீங்க வாங்கினா கட்டாயமா வந்திருப்பேன், பேசியிருப்பேன். இன்னைக்கு இருக்கிற மேடையில் இருக்கிற இவ்வளவு பேர்ல எத்தனை பேர் இந்த படத்துல இன்வால்வ் ஆனவங்க, எத்தனை பேர் இந்த படத்தில் நடிச்சவங்க, எத்தனை பேர் இந்த படத்துல சம்பளம் வாங்கினவங்க? கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வேற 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 ப்ரையாரிட்டி இருக்கு. ஆனா இந்த டைரக்டருக்கு இந்த ஒரு படத்துக்கு போக முடியுமா? ஓகே, ஸோ பாலாஜிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் இந்த படத்தை வேறொரு படத்தை எடுத்து செய்யக்கூடிய அவங்க யாருன்னு தெரியல, அந்த ப்ரொடியூசர்ஸ் திருமலை, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல ஒரு பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கீங்க. என்னுடைய அண்ணன்கள் இருக்காங்க, என்னுடைய அப்பாக்கள் இருக்காங்க, சினிமாவில் உள்ள அப்பாக்கள் இங்கே இருக்காங்க, பெரியவங்கெல்லாம் இருக்காங்க. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த அளவுக்கான ஒரு பெயின்.
இனி மேல் இது இந்த நமது தொழில் நிறைய படங்களுக்கு இது இந்த ஒரு அனுபவம் நடக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்குற ரெக்வஸ்ட். நன்றி.
2011, 2012 பல நம்பிக்கைக்குரிய இயக்குநர்களை தமிழ் சினிமாவில் அறிமுகமானார்கள். பாலாஜி மோகன், எம் ராஜேஷ், ப ரஞ்சித், எஸ் ஆர் பிரபாகரன், விக்னேஷ் சிவன், தியாகராஜன் குமார் ராஜா இவர்கள் வரிசையில் பாலாஜி தரணிதரன் ஒரு உண்மையான கதை எடுத்து அதில் வெற்றியும் பெற்றவர். நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படம். அந்த படத்தை மட்டுமல்ல, இந்த படத்திலும் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கக்கூடிய திரு பாலாஜி தரணிதரன் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
வணக்கம். பாலாஜி கேசவனை எனக்கு ஒரு 20 வருஷத்துக்கு மேலேருந்து தெரியும். ரொம்ப ஒரு ரசனையான ஒரு மனிதர், ரொம்ப நல்ல மனிதர். அவரோட படத்துக்காக நான் ரொம்ப நாளாக வெயிட்டிங். இந்த படம் வந்து ஒரு நல்ல ரொமான்டிக் காமெடி, ஒரு லைட் ஹார்ட்டட் படம். நான் இந்த படம் பார்த்துட்டேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிவாஸ் பிரசன்னாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
அழைக்கிறோம். நாடகங்கள் இன்றும் உயிர் பெறும் என்ற உண்மையை நம்பிக்கையோடு ஜமா திரைப்படமாக வெளியிடவுள்ள தயாரிப்பாளர் வெளியீட்டாளர் திரு அலெக்சாண்டர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இந்த படம் ஆக்சுவலாக ஒரு பிஸ்னஸ்க்காக ஏற்கனவே திருமலை சார் நம்மக்கிட்ட காட்டினார். சொல்லப்போனால் அது ஒரு எக்ஸாட்டிக் ரோம்காம். உண்மையிலே இந்த படம் பார்த்து ரொம்ப சிரித்து விழுந்து விழுந்து சிரிச்ச. செகண்ட் ஹாஃபில் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சது இந்த படம் வெளியே வரும்போது ரொம்ப, அதாவது மக்கள்லாம் இப்போ வந்து வர படங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, மோஸ்ட்லி வந்துட்டு படம் பார்த்துட்டு வெளில வரும்போது 120 ரூபா 130 ரூபா வேஸ்ட்டுன்னு நினச்சி தான் வெளில வந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் பார்த்துட்டு வெளில வரும்போது அந்த 140 ரூபாய்க்கான ஒரு மன நிறைவோடு வெளில வருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது இந்த படத்து மேலே. நம்ம இந்த டேரக்டர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட உழைப்பு கிடைச்ச வெற்றியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம். திருமலை சாருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இங்கே மேலே இருக்க எல்லாருக்கோட பேர் எக்ஸாக்டாக நல்லா சொல்ல தெரியல, பட் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி.